அந்த மஞ்ச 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 மரக்க பத்தி மல்லிகைப்பூ தலையில் வச்சு மல்லிகைப்பூ தலையில் வச்சு மாமனை தேடி வந்தேன் என் மச்சானே. ஆசை காணலையே ரத்தினம பொன்னம்மா, ஆசை காணலையே ரத்தினம பொன்னம்மா. போடு போடு போடு. அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு என் மாமோ அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு ஆசையோட நான் வந்தேன், ஆசையோட நான் வந்தேன். அத்தான காணலையே, அத்தான காணலையே, எனக்கு ஆசை ரொம்ப கூடி போச்சே ரத்தினம பொன்னம்மா, ஆசை ரொம்ப கூடி போச்சே ரத்தினம பொன்னம்மா. போடு போடு போடு. ஹலோ, ஏ மாமா வருவாருன்னு, இந்த மாமா வருவாருன்னு நான் மல்லாக்கப்படுத்திருந்தேன்.
என்ன ஆச்சு?
மாமனை காணலையே, அவருக்கு மாடு மிதிச்சிருச்சா.
ஏன் எங்க போனாரு? ஏய் எங்க?
ஏன்டா அந்த கதையை கேட்கிற?
ஆ
இடம் பெருசா கிடக்குன்னு கப்புன்னு காலை நீட்டி படுத்துட்டாராடா.
சரி,
இவர் ஏக்கத்திலேயே நான் மூணு வருஷமா காணா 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 காணான்னு அலையிறேன்.
காணா காணான்னு அலையிறியா? ஆ
இவரு போனா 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 போதுன்னு செவனேன்னு படுத்து கிடக்குறாரு.
அப்படியா?
மாமா நல்லா இருக்கிறீங்களா? என்ன மீச பெருசா இருக்கு, வந்து மல்லாக்கப்படுத்துட்டீங்களே.
அடி வந்தாலும் வாடி, நீ வராட்டி போடி.
அவர் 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 நம்மளை விட மாதிரி.
ஓ,
இங்க பாடுறா, நீ வந்தாலும் வண்டி மதுரை சுண்ணாம்பு தாடிக்கிறாரா.
அது யாரு? அது கொடுக்க வேண்டியதான். லைட்டா எடுத்து லைட்டா அப்படி விரல் எடுத்து அப்படியே இது வேண்டியது.
சுண்ணாம்பு கொடுக்கவா? சும்மா கம்முனுறா. என் மாமா எப்படி அப்பட்ட ஆளு, இப்பவே இப்படி பாடுறாருன்னா அப்புறமேட்டு குப்புற பாடி உன்னை கொளுத்துற நான் அப்படி கூட பாடுவாரு.
ஆ எப்படியாப்பட்ட ஆளு? அப்படியா?
மாமா I love you மாமா. என்ன கம்பு பெருசா வச்சிருக்கிறிய? ஏக்கா நீ என்னங்க முன்னாடி வந்து கால் நீட்டி போட்டு உட்காந்துருக்கிறிய? ஐயோ உன் கொண்டை என் கொண்டையை விட பெருசா இருக்கே. லைட்டா கொஞ்சம் கீழே இறங்கியிருக்கு பாரு கொண்டை. சும்மா சொல்லக்கூடாதுங்க.
சரி, எப்படியாப்பட்டவங்க?
என் மாமைகளை எப்படிப்பட்டவங்க, இந்த மாதிரி குழந்தைய வந்தாங்கன்னா நேராக பெட்ரூம் கூட்டிட்டு போவாங்க.
பெட்ரூம் கூட்டிட்டு போய் படுக்க போட்டு கடைக்கு போவாங்க.
கொண்டு போய் குப்புற படுக்க போட்டுட்டு கடைக்கு போவாங்க. எனக்கா பாத்தியா தூக்கிட்டார் பாத்தியா?
என்னது?
அவர் கம்பு எப்போதுமே பெண்டு விழுந்த மாதிரியே தான் இருக்குமா. வச்சுங்க மாமா, கரெக்டாக பாருங்க, பாயிண்டை பார்த்து குத்துது.
ஆஹா,
ம் என்ன கீழே என்னமோ மச்சான் எடுங்க, என்னம்மா கீழே உரைய போட்டு சுற்றி வச்சிருக்கிறீங்க? ஓ வாட்டர் கேனா?
வாட்டர் can விளம்பரத்துல கொம்புல வச்சிருக்காரு பாரு.
ஆமா.
அப்ப எந்த அளவுக்கு வாட்டர் can வேலை பார்க்கும் பாரு. ம் இந்த மாதிரி கொழுந்தா வந்தானோனே நேரா பெட்ரூம் கூட்டி போய் குப்புற படுக்க போடுவாங்க.
வந்த உடனே ஆ சரி போய் காடை, கவுதாரி, நண்டு, மீன், கோழிக்கறி, கோழி முட்டை,
படுக்க போட்டுட்டு கடைக்கு போவாங்க. எனக்கா காடை, கபுதாரி, நண்டு, மீன், கோழிக்கறி, கோழி முட்டை. ஏண்டா உங்களுக்கெல்லாம் நீர் கடுப்பாடா? டேய் லைட்டாக பேசினா கிளம்பிடுறீங்களாடா? டேய் எல்லாருக்கும் அப்படிதான்டா. இவனுக்கு ஃபுல்லாக தாடியில் வச்சிருச்சே முடி, மண்டையில காணா போ. ம் கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
சண்டா, கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆடி முட்டை, ஆட்டுக்கறி முட்டை.
ஏண்டா ஐயோ மச்சான் மறுபடியும் என்ன க கவுந்துட்டாரு? யோ மைனரே இங்கே பாரியா, இவ்வளோ நேரம் காலை நீட்டி போட்டுருந்தாரு, இப்போ ஒரு கழிச்சு படுத்து கிடக்கிறாரே, என்ன காரணமாக இருக்கும்? இப்போ தான் வேலை பார்க்கும் போல இருக்கு. ம் ஏங்க ஆட்டுக்கு முட்டை இல்லையாம்ல, இவ்வளோ பெருசு மெதுக்கு மெதுக்குன்றது என்னதுங்க அது? மச்சான் உங்களுக்கு தெரியுமா என்ன? உங்களுக்கு ஒன்றத்தையும் காணா. நான் அதுக்கு தான் சொல்கிறது, அந்த இடத்துக்கு போகாதீங்க, மண்டையில் இருக்கிற மசுரெல்லாம் பிடிக்கி விட்டுருவாங்கன்னு. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது. யார் இது என்ன வழுக்க தெரியுமா மச்சான்? யோ இது என்ன வழுக்கைன்னு தெரியுமா?
ஓ, அது என்ன வழுக்க?
இதுக்கு பேர் தான் பண வழுக்கை.
பண வழுக்க.
என் மாமனுக்கு இங்கேருந்து ஆரம்பிச்சு இங்கே வந்திருக்கு. இருக்கிற கரும்பு காடு, கருவக்காடு, நெல்லு காடு, புல்லு காடு அத்தனை எழுதி வச்சுட்டார்.
சரி.
ஒன்னே ஒன்று தான் வரப்பு, பாக்கி மட்டும் ஒன்னே ஒன்று இருக்கு.
ஆ ஆ
அதை கொடுத்துட்டாருன்னா அட்டனை கால் போட்டு அப்படியே கமுக்கிற வேண்டிதான்.
ஆ
மாமா நல்லா இருக்கிறீங்களா? அத்தா வருவாருன்னு, இந்த அத்தா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன். அத்தான காணலையே, எனக்கு ஆசை ரொம்ப கூடி போச்சு. அத்தா வருவாருன்னு, அத்தா வருவாருன்னு, அத்தா வருவாருன்னு, அத்தா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன், ஆசையோட காத்திருந்தேன். அத்தான காணலையே, எனக்கு ஆசை ரொம்ப கூடி போச்சு, எனக்கு ஆசை ரொம்ப கூடி போச்சு. திரும்ப பொண்ணம்மா. ஹலோ மச்சான், நீங்க மட்டும் என்ன இங்க பெண்கள் பக்கத்துல உட்காந்துருக்கீங்களே, என்ன காரணம்? ஓஹோ, அந்த அளவுக்கு குத்துறார் போல இருக்கு. ஏங்க இவர் யார் தெரியுமாங்க?
அவர் யாரு?
தாய் மாமியிலே பதினாறாவது ஆளு இவர் ஒருத்தர் தான்.
அது சின்ன வயசான இருக்காப்புல.
கடைசியா வந்து பெண்களுக்கு நடுப்புறே உட்காந்துருக்காரு. ஏன் தெரியுமா?
ஏன்?
பெண்களுக்கு பாதுகாப்பு என் மாமே.
ஆமா,
ஏக்கா நாங்க அஞ்சு வயசுல அஞ்சு வயசுல ஐயோ ஏதோ சாமி வந்துருச்சு கிளம்பிருச்சுறாங்க அக்கா. நாங்க பத்து வயசுல பத்து வயசுல பல்லா குழி அடைக்கல.
ஆ உட்கார் உட்கார், பயப்படாத பயப்படாத, உட்கார், படார்னு உட்கார். ஏ அப்பா, அடடடடா, மல்லிகைப்பூ விட கொண்டு ரொம்ப சின்னதா இருக்கக்கா. நல்லா இருக்கிறியா? பாத்தியா, உனக்கு ரெண்டு மூக்குத்தி, எனக்கு ரெண்டு மூக்குத்தி, உனக்கு சைடு புல்லாக்கு, எனக்கு சைடு புல்லாக்கு. சும்மா கொளுத்துறம நல்லா இருக்கிறியா? மாமன் எங்க உட்காந்துருக்காரு?
அங்கே உட்காந்துருக்காரு.
அங்க உட்கார வச்சுட்டு உனக்கு இங்க என்ன வேலை? அங்க அவர் என்ன பண்றாருன்னு உனக்கு தெரியுமா? வர வர பிள்ளைகளெல்லாம் வம்புக்கு வெளுக்கு வெளுக்கு இழுக்கிறான் தெரியுமா? ம் அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கு. ஐயோ, நீ வெக்கப்படுறத பார்த்தா எனக்கு சின்ன பிள்ளை ஞாபகம் வந்துருச்சுக்கா. ஏக்கா நீங்க நல்லா இருக்கிறீங்களா? என்னக்கா? ஐயோ, உங்களுக்கு என்ன பூ நெத்தியில வச்சிருக்கிறாங்க? இது என்னடா அதிசயமான பூவா இருக்கு போல இருக்கு. நாங்க அக்கா தங்கச்சிக்கெல்லாம் எத்தனை பேர் தெரியுமா மச்சான்?
எத்தனை பேர் அப்போ? எத்தனை பேர் பிறந்தியா?
எனக்கு தாய்மா மட்டும் பதினாறு பேர்னா, எங்க அக்கா தங்கச்சி இருபத்தி ரெண்டு பேர்யா.
பதினாறு பேரு. இருபத்தி ரெண்டு பேரா? உங்க அப்பா என்ன வேலை பார்த்தாரு?
ம் எங்க அப்பாவுக்கு அதே தான் வேலை. சும்மா சொல்லக்கூடாதுங்க.
சரி,
எங்க அக்கா தங்கச்சி அத்தனை பேர் என்ன வேலை பார்க்கறாங்க தெரியுமா?
என்ன வேலை பார்க்குறாங்க?
உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப சிரமமான வேலை.
ரொம்ப சிரமமான வேலை.
கச்சேரி ஒன்பது மணிக்கே ஆரம்பிச்சாம நீ என்ன படுத்து கிடக்குற? எந்திரிக்கா வா. Hi, I love you. எக்கே ஏ எக்கா எக்கா எந்திரிக்கா. என்ன ஆள் தெரியாம நீ பாட்டு படுத்துக்கிட்டு தான் உனக்கு சும்மா விடுவானா? ஏ எக்கா எக்கா ஏ எக்கா எக்கா ஏ எக்கா எக்கா. ரைட் விடு. எல்லாரும் ரொம்ப உலகத்திலே ரொம்ப சிரமமான வேலை பார்க்குறாங்க.
சிரமமான வேலை.
ம் ஹாய், அதுதான் ரொம்ப ரொம்ப சிரமம் தெரியுமா?
அப்படி என்னடி சிரமமான வேலை?
இந்த தவுள் மச்சான் மட்டும் ஆரம்பத்தில் எட்டே முக்கால இருந்து வாசிக்கிறாரு.
ஆமா ஆ ஆமாடி, ரொம்ப சிரமமான வேலைடி.
மாங்கு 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 மாங்குன்னு வாசிக்கிறாரு. அது ஒரு சிரமமான வேலையா?
ஆய், அப்புறம் இல்லையா?
அதெல்லாம் விட சிரமமான வேலை எங்க அக்கா தங்கச்சி பார்க்குற வேலை.
என்ன வேலை?
இப்போதான் கணக்கு எடுத்துட்டு வந்துருக்கு. வாக்கா உட்காருக்கா, உட்கார், படாரு உட்கார். எங்க போன இவ்வளோ நேரம்?
உட்காந்துருந்தேம்மா.
சரி சரி உட்கார் உட்கார். என்ன பார்க்க உட்காந்தியா? உட்கார். உன்னை பார்த்தவன் தான் லைட்டு பளிச்சுன்னு அடிக்கிறாங்க. உட்கார். ம் ரொம்ப சிரமமான வேலை மச்சான்.
அப்படி என்ன சிரமமான வேலை இது?
அதுதான்டா நூறு நாள் வேலை.
ஆமாடி, ரொம்ப சிரமமான வேலையாடே.
ஏ மூக்கா அக்காவா? ரொம்ப சிரமம் தெரியுமா? முன்னெல்லாம் ஏழு மணிக்கு, முன்னெல்லாம் பார்த்துக்க, ஏழு மணிக்கு எந்திரிச்சு கழுவி மொழுவி சோறு சமையச்சிட்டு பத்து மணிக்கு தான் வேலைக்கு போவாங்க.
ஏழு மணி. ஆ ஆ எந்திரிச்சு ஆ ஆ ஆமாம்
இப்போலாம் ஏழு மணிக்கு டண்டடான்னு போட்டோ பிடிக்க வேற நிற்க சொல்றாங்க.
ஆமாம், இங்கே போட்டா ஒன்பதே முக்காலுக்கு வேலை.
ஒன்பது முக்காலுக்கு வேலை. என்ன வேணும்னு கேளுங்க.
என்ன வேணும்?
ஒரு ஓட்ட அண்ணன் கூட, ஒரு வெட்டாத அருவா, ஒரு மொன்ன மம்முட்டி, குத்த முடியாத கடப்பாறை.
போட்டா என்ன கூட வெட்டாத அருவா, மொன்ன மம்பட்டி, கடப்பாறை.
எது எது வீட்டுக்கு தேவையில்லையோ அதெல்லாம் நூறு நாள் வேலைக்கு தேவை.
ஆமாம், ரொம்ப சிரமமான.
சரி, அது ஒரு பக்கத்து இருக்கட்டும்.
ஆ
என் சக்காத்தி ஒருத்தி உட்காந்துருக்கலாம்ல, என் புருஷனை அவன் தான் மூணு வருஷமா வச்சிருக்கலாம்ல.
ஆமாம், எங்கள் அக்கா. ஆ ஆமாம்,
இந்த ஊர்ல இன்னைக்கு சக்கலாத்தி சண்டை நீ பார்க்க போற.
வர சொல்லுவாங்க அக்காவா?
அந்த வெக்கக்கட்ட சிரிக்கிய கூப்பிடு.
கூப்பிடவா?
அடி மானகட்ட சிரிக்கி, அடி சந்துக்குள்ள போனவளே, அடி பொந்துக்குள்ள போனவளே, அடி ஒன்னாராக்கி நின்னவளே, அடி பணியாரத்துக்கு நின்னவளே.
ஏ அக்கோ,
யோ மீசக்காரர, யோ மீசக்கார மச்சான், இன்னைக்கு அவளை டங்கு வர அக்கா பாத்தியா? அவன் வந்தவன புகடிக்குது பாத்தியா? அந்த வேலை பார்த்துருக்கா அவன்.
ஏய்,
புகைய கிளப்புறதே நான் தான்.
புகைய கிளப்புறதே நீதானா?
ஆமா,
அப்ப இருக்கிறவங்கள கிளப்புறது நீதான். தெரிஞ்சு போச்சு பாத்தியா?
வேணும்னா யாரும் யாரும் என்ன எனக்கு பயமுறுத்துறாங்க.
ஏக்கா, ஏ இரு ஒரு நிமிஷம் இரு. இன்னைக்கு சண் இங்க பெரிய சண்டை நடக்கும்போது நீ பாட்டு எந்திரிச்சு போறியா என்ன?
என்ன?
நான் அவ்வளோதான் பொல்ல சாயல ஆளு பாத்துக்க. அடி போடி மான கடைசிருக்கு.
ஏய் பொடி வெக்க கட்ட சிரிக்கி.
அடிப்படி சந்துக்குள்ள போனவளே, அடிப்படி ஒன்னாராக்கி நின்னவளே, அடிப்படி பணியாரத்துக்கு நின்னவளே, அடிப்படி பழம்பழத்துக்கு நின்னவளே, அடிப்படி கத்திரிக்காய்க்கு நின்னவளே, அடிப்படி கருவேட்டுக்கு நின்னவளே, அடிப்படி அதுக்கு நின்னவளே, அடிப்படி இதுக்கு நின்னவளே, அடிப்படி பேசுறி பாப்பா.
ஏ பொடி பொந்துல நின்னவள, பொடி தார் ரோட்ல நின்னவள, பொடி கரும்பு கொலையில நின்னவள, பொடி பட்டாணிக்கு நின்னவள, தோசைக்கு நின்னவள. ஏய் உனக்கு விளக்காவது கட்ட பிஞ்சு வயிறாமா.
மரியாதை உனக்கு அவ்வளோதாண்டி.
பொடி சந்துல நின்னவள, பொந்துல நின்னவள, ரோட்ல நின்னவள, வாழைக்குலையில நின்னவள, மஞ்ச கொலையில நின்னவள, என்னடி இஞ்சி கொலையில நின்னவள, பாத்ரூம்ல நின்னவள,
இஞ்சி கொலை சொல்லல, அதை மட்டும் விட்டுறாத. இஞ்சி கொலைக்கு அப்புறம் குஞ்சு கொலை அதையும் நீ சொல்லணுமா இல்லையா?
என்னடி அதுக்கு
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை ஜிகிடு ஜிகிடுன்னு ஆனச்சான்.
ஆ ஆ வேண்டாம் வெறுப்புக்கு புள்ளைய வந்து காண்டாமிருகான்னு பேர் வச்சாங்களாம்.
ஒண்ணும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாலும் குலுக்குன்னு தாப்பா.
ஆவாரம் செடிக்கு பீவாரி அடிக்குமா?
ம் அண்ணன் பேர் ஆவணமா, இவளுக்கு தொங்குது இத்தா தட்டு கோமணமா.
ஏய்
மூணு மூணு ஆறு நீ தபேலக்கார.
ஆ விளக்கு. ஏய் என்னடி?
ஆறு நாலு பத்து நீ நாயனக்கார.
ஆ ஏய் தெரிச்சு போயிரும் தெரிச்சு.
கடையில விற்கிதான் ஷாம்பு, நீ எவனையாவது
ஆ ஏய்
பேசு. உன்னால முடிஞ்சா பேசு.
என்னடி நீ பேசுறதெல்லாம் பேச்சா?
பாத்தியா, நீ பேசுற உடனே தான் எங்க அக்கா தங்கச்சிக்கு பாரு கரெக்டா வந்து நிக்கிறாங்க பாரு.
விளக்கமாத்துக்கு பட்டு குஞ்சமா. ம் தண்ணிக்குள்ள இருக்குமா கோர, அதுக்குள்ள இருக்குமா இத்த தண்டி சாரு.
அவ்வளவுதான் உனக்கு மரியாதை பாத்துக்க. சாரே நீ பாத்துருக்க, பாத்திராத பைந்துருவ.
ஏன் கடிச்சிரு மோடி.
ஐயோ வெளுக்கு வெளுக்குன்னு அடிக்கும் சாரை.
இது
அவ்வளவுதான் பாத்துக்க.
ஏய் சீ, என்ன பாவாடை கட்டலையா? கீழே விடு. பாவாடை கட்டலையா?
எங்கடி என் தாய் மாமே?
எங்க இருக்காரு?
இப்ப தாண்டி அவருக்கு நிதானம் கிளம்பியிருக்கு, நிதானம் கிளம்பியிருக்கு.
என்னது நிதானம்? நிதானம் வந்திருக்குன்னு சொல்லு. ஐயோ
அவர் வந்தவொடனே என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
வந்தாலும் வாண்டி மதுரை சுண்ணாம்பு சுண்ணாம்பு சுண்ணாம்புனாரு தெரியுமா?
ஏய் ஏன் அதை மட்டும் அத்தனை வாட்டி சொல்றாரு?
இல்ல அதை மட்டும் என்ன ஏன் அப்படி சொன்னாரு கேளு அவர்கிட்ட.
ஏங்க அப்படி சொன்னீங்க?
ம்
ஐயோ என்னது?
போடுறா. ஏய் நீ என்னடி பழமொழி சொல்றது?
ஏ என்னவா என்னவா
என் மாமன் சொல்றாரு பாத்தியா, தேவடியாலும் தேவடியாலும் தேரு பார்க்க போனாங்க.
என்னவா என்னவா? ஏய் நீ சொல்லாத.
தாத்தியே நீ என்னடி எக்ஸசைஸ் எடுக்கிறது?
ஆத்தாடி இந்த இந்த மாதிரி பழமொழி என்ன கே ஆத்தாடி அதெல்லாம் உன்னைய பார்த்து செய்வார், என்னைய பார்த்து.
என் மாமன் பாத்தியா டிடுக்கு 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 டிடுக்குன்னு காலையில அவருக்கு போனவொன்னே அம்மி அரைக்கிறதா வேலை. ஜிஞ்சனக்கடி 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 அப்படி வேக வேகமா அடிக்கும்.
அப்படியா? அந்த கோபத்துல தான் இப்படி வந்து பேசுறாரோடி.
ம் ஏ நீங்க கடா தெரிச்சு ஓடுறீங்க.
ஏப்பா ஏப்பா உட்காருப்பா தம்பி.
அவன் பாரு தெரிச்சு ஓடனோம்னா அப்படியே போன் பேசுற மாதிரியே நடிக்கிறான் பாரு.
ஏய் சின்ன பிள்ளையில பார்த்து பயமுறுத்தாத.
அவங்கெல்லாம் எனக்கு பேர புள்ள மாதிரிடி.
பேர் அதானே, எதுக்கு எந்திரிச்சு ஓடுறாங்க?
இவர் தான் என் தாய் மாமன், குறுந்தாடி குஞ்சுத்தாடி தாய் மாமன், குறுந்தாடிக்காரரி.
எது?
மாமா நல்லா இருக்கிறீங்களா?
ஆ
I love யூங்க.
ஆத்தாடி, இந்த சீசன்ல எப்படியா இருந்தாலும் ஒரு அஞ்சு நிகழ்ச்சியை வாங்காம விட்டுற.
பாரு நீ சும்மா கம்முனுரி. அவர் கச்சேரி ஆரம்பிச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு.
என்ன? ஆ
அஞ்சாவது வருஷத்துல நீ கூப்பிட்டுக்கிறாரு.
அப்படியா?
என்னமோ அதிசயமா ரெண்டு பேரும் எங்கேயோ கிளம்பியிருப்பாங்க போல இருக்கு.
அதான்
எனக்கு இல்லை கொடுக்கடான்னு வந்துட்டேன்.
ஆள் இல்லாத தண்டத்துக்கு தான் நீ வந்திருக்கிறியோ?
பார்த்துக்க இந்த கொடுமையெல்லாம் நான் என்னத்தை சொல்ல, வளர்த்துட்டோம் மாறல பாயிற மாதிரி அவன் போறாங்க.
சரி. ஆமா, எங்க பாயுது?
நீ கம்முனு அடுத்த கதை அவன் வேற கதை பேசுவோம். நம்மளை பார்த்தவொடனே ஏற்றுவார், அப்புறம் இறக்குவார், அப்புறம் பிடிச்சி திருகுவார்.
யா எத எத எதடி?
நமக்கு மாமலா போடுற ரேடியோ செட்டுக்கா இருக்கா?
அப்படியா?
அதுவும் இன்னைக்கு ஓனர் வேற என் மச்சான் கார்த்தி மச்சான் கூட பேசினா சம்பளம் தர மாட்டார்.
ஆமா ஆமா, சம்பளம் இல்லைன்னாலும் தத்தடி.
I love you மச்சான். ஆள் பத்தியா எவ்வளோ உயரம் பத்தியா?
ஆ உயரம். ஆமா ஆமா.
உட்காரும் போதே இவ்வளோ உயரத்தில் இருக்கிறாரு. அவர் கையை நீட்டிப்பாரு, அப்படியே சாட்டை சாட்டையாக இருக்கும்.
ஏய் என்னடி சொல்ற?
கையே சாட்டை சாட்டையாக இருக்குண்ணா.
ஆமா, என்ன சொல்ல வர்ற?
அதில் தான் நல்லா திருகுவார். அதெல்லாம் நம்ம ரகசியமாக சொல்கிறது, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அவர் ரெண்டு சேர் போட்டு உட்கார்ந்துருக்காரு.
ஆ ரெண்டு போடுறாரா?
ஆ ஆமா, என்ன?
உண்மைதாண்டி, கரெக்டாக சொன்னேன். போடுறதுல அதை சொல்லு.
ஏய் அவர் உயரமா இருக்கிறதுக்கு சொல்றேன் நான்.
நான் என்னமோ இல்லை நினைச்சேன். பத்தாவதுக்கு பாரு எங்க எடிட்டர் மாமா கட்டிங் பண்றதுல சரியான ஆளு.
யார் அது? எதை சொல்ற?
பிடிச்சி பிடிச்சி கடக்கு கடக்குன்னு கட்டிங் பண்ணிடுவாரு.
எதை சொல்ற?
அதானே இப்போ நம்ம நம்ம பேசுறதெல்லாம் கரெக்டாக கட் பண்ணி போடுறவரு இவர் தான்.
இந்த வீடியோவையா?
இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா. ம் ம்.
மாவீரன் கலைக்கூடம் இப்போ டெலிகாஸ்ட் ஓடிட்டு இருக்கா மச்சான்.
ஆ ஆ ஆ.
லைவ் டெலிகாஸ்ட் ஓடிட்டு இருக்கு.
சரி.
இப்போ இங்கே வீட்டில் இருக்கிறவங்க தயவு செய்து பாருங்க.
ஆமா.
அப்படின்னா தான் அடிக்கடி கச்சேரி கொடுப்பீங்க.
அப்ப இது இந்த சேனலு
இது ரெண்டும் ஒரு சேனல் தான் நினைக்கிறேன் மச்சான்.
ரெண்டு ஒரே சேனலா? இல்ல,
ஐயோ இன்னொரு மாமன் வந்திருக்காரு.
யார் அது?
அவரும் பிடிச்சி பிடிச்சி போடுவார்.
ஏய்
இவர் வெட்டி வெட்டி போடுவார், அவர் பிடிச்சி பிடிச்சி போடுவார்.
டாடி.
அதான் நம்ம சுதர்சன் மாமா வந்திருக்காராங்க.
அப்படியா?
இங்கே பாரு, இப்போ யூடியூப் சேனல் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னருக்கு வந்து நம்ம மாவீரன் ஆடியோஸ் அவுட்டர் ஆடியோ சும்மா சொல்லக்கூடாதுடி.
ஆமா. ம். ஆ
இப்போ போட்டு கொளுத்தி எடுத்துட்டார் பத்தியா?
எரிஞ்சு போச்சா?
கொலக்கரனாலும் என்னது
ஆ அப்புறம் கொளுத்தி விட்டாங்கன்னு சொல்ற?
ஏய் சவுண்டு அப்படி கும்மு கும்முன்னு வச்சிருக்காருன்னு சொன்னேன்.
ஓ சரி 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 சரி.
சும்மா பாரு, அவுட்ரு எவ்வளவு தூரம் போட்டிருக்காருன்னு பாரு.
ஆமா ஆமா.
இந்த இரவையும் பகலாக்கி எத்தா தண்டி இடம் அத்தனையும் பகலாக்கி இருக்காருல்ல எங்க அவுட்ரு மாமா.
ம் ம். ஆமா. ஆ
பேர் தப்பா சொல்லி பரப்பா பேர் கரெக்டாக சொல்லுங்க. நம்ம அவுட்ரு மச்சான் சும்மா சொல்லக்கூடாது.
ஆ.
சும்மா குமீர் குமீர்னு இந்த பொட்டல்ல அந்த மாமா வந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
கேக்குதுல?
நம்ம மகாலட்சுமி மாமா தானே.
ம் ம்.
கீழே எது வேற எது இருக்கா? நம்ம மகாலட்சுமி மாமா கீரனூர்கார் வந்திருக்காரு.
சரி.
அவற்றுக்கு மகாலட்சுமி, இன்னருக்கு மாவீரன்.
ஆஹா. சரி.
ஏ கரெக்டா இருக்குடி.
ஆமாடி.
தன்னானே நான் நானே
யார் இது?
பத்தியாடி. இதுக்கு தாண்டி என் மாமனை அடிக்கடி என்னடி இடிக்கிற?
தெரியாம இடிச்சிட்டேன், சாரி.
இடிச்சிடாத, கொட்டாங்கச்சி இடிச்சிரும்.
ஆமாடி.
ம் ம் இந்த ஊர் மச்சான்ட்டெல்லாம் கேட்டு பாருக்கா.
ம் என்னது
இந்த ஊர்லயே நான் தான் அடக்கத்திலே நம்பர் ஒன்று தெரியுமா?
அடக்கத்துல நம்பர் ஒன்னா?
ம் என்ன இப்படி கேட்டுவிட்ட?
என்ன சொல்ற? உன் அடக்கத்தை காட்டு.
காட்டவா?
ம்
இதுக்கு வருதான்
என்ன உன் அடக்கம் ஒரு அடியில இருக்கு?
அடக்கம்.
ம் ஒடுக்கம் எப்படி இருக்கும்?
பயந்துராத. எப்படி காட்டவா?
ஆ
இதுக்கு வருதான்.
என்னடி என்னமோ தெரிச்சு ஓடுதே.
ஐயோ கொடுத்துருங்க, நல்லா இருப்பீங்க.
ஆ அதான்.
எப்பா சில்லோண்டு பையில கொடுத்துருங்க, நான் நல்லா இருப்பீங்க. ஏ உங்க என்னடா ஆடு கத்துது, புழுக்க புழுக்கையா போட்டிருக்குமோ?
என்ன ஆடு கத்துது? சி கருமம்.
சரி சரி இருக்கட்டும்.
ம் நாங்கெல்லாம் பாட்டு பாடுனாங்க, நாங்கெல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தபடி.
இவ்வளோ நேரம் நீங்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஆ நீ பாட்டெல்லாம் பாடுவியா?
நானும் ரெண்டு பாட்டு பாடவாக்கா? அருமையாக பாடுவோக்கா, சூப்பர் பாட்டு.
என்ன பாட்டு பாடுவ? பாடு.
கிராமிய பாட்டா பாடவா?
கிராமிய பாட்டா?
ம் மறிக்கொழுந்தே என் மல்லிகை பூவே மாமனுக்கு புடுக்குலையா?
சரி பாடு. ஏய் வாய மூடு, வாய மூடு.
என்னக்கா
மாமனுக்கு பிடிக்கலையா?
மாமனுக்கு புடுக்கலையா?
ஏய் மாமனுக்கு பிடிக்கலையா?
தப்பாவே சொல்றானா?
ஆமா.
என் மச்சான் காணா மச்சான் ஒருத்தர் வந்திருக்காரு, அந்த பாட்டு பாடவா?
ஆறது?
ஒருத்தன் வந்திருக்கான் பாரு, குண்டன். ஆ ஆளை பத்தியா சேரை விட பெருசா இருக்கான் அவன்.
ஆமா ஆமா.
ஐயோ அப்பா, கல்யாண சோறில் வேற இன்னும் கொஞ்சம் வீங்கிருவான் போல இருக்கு.
சரி. ஆமா ஆமா. சரி நீ வேற பாட்டு பாடு.
ம் அந்த மாமனுக்காக பாடவா?
ஆ
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, மாமியாருக்கு வாய் கொழுப்பு,
என்னது? ஆத்தாடி இதுக்கு வாத்தியம் வேற.
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு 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 கொதிப்பு. இது வேணாங்கிறியா?
யாருக்குடி ரத்த கொதிப்பு?
இது ஒரு கொழுப்பு பாட்டு, இது வேணாங்கிறியா?
வேண்டாம், நல்ல பாட்டா பாடு.
நீ இப்படி சொல்லுவேன்னு எனக்கு தெரியும்க்கா. எங்கடி இந்த நேரத்தில் ரெண்டு மாமனும் எங்கடி கிளம்பி போனாங்க? சூப்பர் பாட்டு. இது வரைக்கும் இந்த உலகத்தில் யாருமே பாடாத பாட்டு, இது வரைக்கும் இந்த உலகத்தில் யாருமே கேட்காத பாட்டு.
ஆ கேட்காத பாட்டு.
நேற்று தான் டியூன் பிடிச்சேன் கச்சேரி புக் பண்ணுறதுக்காக.
எத? சரி சரி.
ஏன் மச்சான் தபையில மச்சான் நான் சொல்கிற மாதிரி வாசிக்க.
ம்
மறைந்திருந்து பார்க்கும் மருமமனே, தகுதிமி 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 தா, தகுச்சுன்னு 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 தா, நொக்கு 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 நக்கு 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 புழு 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 புழு.
என்னடி இது?
நான் என்ன சொன்னேன்? நம்ம நக்கு நக்கு புழு புழுக்குன்னா வாசிப்பியா? இது எங்கேருந்து கண்டுபிடிச்சிங்க?
ஏய் அவர் வாசி
தாக்கு தக்கரி பூக்கு தக்கரி நாக்கு தக்கரி தோக்கு தக்கரி. பாத்தியா கரெக்டாக நக்கரி நக்கரின்னு வாசியார் பாத்தியா இல்லையா?
நல்லா கரெக்டா தான் வாசிக்கிறாங்க.
இப்போ பாட போறேன்.
ம் பாடாத பாட்டு, கேட்காத பாட்டு.
இது வரைக்கும் இந்த உலகத்தில் யாருமே பாடாத பாட்டு, இது வரைக்கும் இந்த உலகத்தில் யாருமே கேட்காத பாட்டு. மச்சான் ஆளுக்கு ஒரு சூதியை பிடிக்க படம்.
எது?
தம்பி நீ நாயனகர் தானே உட்காந்துரு, நாயன வாசி. ரெடி ரெடி மச்சான் தவள் மச்சான், நீங்க ரெண்டே முக்கால பிடிக்கிறீங்க.
நீ வாசிப்பா, வாசி. ஆ
ரெடி,
ஐயோ.
ரெண்டு அங்க பிடிங்க, முக்கால் அங்க பிடிங்க. ரெடி ஒன்.
ஆ
ஓகே மச்சான், ஓகே மச்சான். One two two three.
ஏய் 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 இந்தாடி. ஏய் ஏய் ஐயோ ஏய் ஐயோ ஏய் ஒண்ணுமே கேட்கல.
கேட்கல.
ஆஹா
இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே பாடா பாட்டுனா அந்த ஒரு பாட்டு தானே இருக்கு. ம் ம் நல்லா ஜோரா கை தட்டுங்க மச்சான்.
போடி
ம் என்ன ஆளுக்கு ஒரு முள்ள எடுத்துட்டுறாங்களே.
கேட்காத பாட்டு.
அப்போ நீங்கள் தான் ரெண்டு பாட்டு பாடாருன்னு பாடுங்க.
நான் பாடவா?
ம்
எங்க தம்பி வந்து பாடுவான்.
கொஞ்சம் பொறுங்கடா. ஏன்டா மெனக்கட்டா ஐயாயிரம் கொடுத்து கூப்பிட்டு வந்துருக்கீங்கடா. ஏன்டா ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுங்கடா. மற்றவங்களாம் சந்தோஷமா இருக்கணுமா இல்லையா? உனக்காக பாடுவாங்க மச்சான். மெனக்கட்டு ரெண்டு குண்டாங்களை கூட்டு வந்திருக்கோம். தேனுங்கிறத பாடுவாங்க.
உன்னை பார்த்தோன்னே எனக்கு பாட்டு வந்து பாடவா?
பாடாரு பாரு, அவர் வேற பாடணுங்கிறாரு.
கதவை சாத்தடி
உனக்கு விளக்கமா அத்தடி.
உன் நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
இது பஞ்சு முட்டை பழைய துணின்னு உனக்கு தெரியுமா?
மனசு மயங்கும் எம்புட்ட இருக்கும்.
மசுர புடுங்கும் எம்பு என்னடா புடுங்கணும்னா கிளம்பிருச்சு.
அதுக்கு அதுக்கெல்லாம் பத்தான் செய்ய.
மனசு ரெண்டும் சேர்ந்து புட்டா புட்டா மரணம் கூட அதுக்கு இல்ல. காதலில தோத்து புட்டா காலத்துக்கும் உருக்கும் புள்ளே. காதோர ராகம் போலே காதலனி தூவு புள்ள புள்ள. சேதாரம் இல்லாமத்தான் வாழவப்பை வாடி மெல்ல மெல்ல. உயிரே நான் உனக்காக உயிர் வாழுறேன். என் உறவே நான் உனக்காக உயிர் போக்குவேன், உயிர் போக்குவேன். காண கருங்குயிலே கனக மல்லிய பாரு, உங்கண்ணால என்ன பார்த்தா எனக்கு ஆயுசுதான் நூறு. காண கருங்குயிலே கனக மல்லிய பாரு, உங்கண்ணால என்ன பார்த்தா எனக்கு ஆயுசுதான் நூறு. பரங்கல்லு மனசுக்குள்ளே பச்சை கிளி நீ நுழைஞ்ச, பம்பரமா சுத்துற நீ எண்டி புள்ள நீ பொழிஞ்ச. காணு கருங்குயிலே கனக மல்லிய பாரு, உன் கண்ணால என்ன பார்த்தா எனக்கு ஆயுசுதான் நூறு. மனசு ரெண்டும் சேர்ந்து புட்டா மரணம் கூட அதுக்கு இல்ல. காதலில தோத்து புட்டா காலத்துக்கும் ஒரு புள்ளு. மனசு ரெண்டும் சேர்ந்து புட்டா மரணம் கூட அதுக்கு இல்ல. காதலில தோத்து புட்டா காலத்துக்கும் ஒரு புள்ள. ஆகாய நேலா போல சேர்ந்து நம்ம வாழவில்லை. அறநொடி உன்ன பிரியா வர ஒண்ணு வேணும் புள்ள. என் மூச்சு காத்தே அடி நீதானடி, நீ இன்றி என் வாழ்வில் சுகமே தடி. என் மூச்சு காத்தே அடி நீதானடி, நீ இன்றி என் வாழ்வில் சுகமேதடி சுகமேதடி. காண கருங்கோயிலே கனகமல்லிய பாரு, உன் கண்ணால என்ன பார்த்தா எனக்கு ஆயுசுதான் ஒரு. காதல் இல்ல உயிர்கள் இல்ல கண்மணியே உலகத்துல, கடவுளும் காதலிச்ச கதை இருக்கு பூமியில. காதல் இல்ல உயிர்கள் இல்ல கண்மணியே உலகத்துல, கடவுளும் காதலிச்ச கதை இருக்கு பூமியில. காதோர ராகம் போல காதலடி தூவு உள்ள சேதாரம் இல்லாம தான் பலவப்ப வாடி மல்ல. உயிரே நான் உனக்காக உயிர் வாழுறேன், என் உறவே நான் உனக்காக உயிர் போக்குவேன். உயிரே நான் உனக்காக உயிர் வாழுறேன், என் உறவே நான் உனக்காக உயிர் போக்குவேன் உயிர் போக்குவேன். காணு கருங்குயிலே கனகமல்லிய பாரு, உன் கண்ணால என்ன பார்த்தா எனக்கு ஆயுசுதான் ஒரு. பரங்கள் மனசுக்குள்ள பச்சை கிளி நீ நுழைஞ்ச, பம்பரமா சுத்துறனே எண்டி புள்ள நீ ஒளிஞ்ச. காணு கருங்குயிலே கனகமல்லிய பாரு, உன் கண்ணால என்ன பார்த்தா எனக்கு ஆயுசுதான் ஒரு. உன் கண்ணால என்ன.